நான் உழவர் ஆனந்த். இது வந்து ஒரு அஹ், பாரம்பரிய உணவு மற்றும் விரை விதை திருவிழாவுக்கான ஒரு சிறப்பான ஒரு அழைப்பிதழ். இது கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா அஹ், வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தாறு இருபத்தி ஏழு தேதியில் நடக்க இருக்குதுங்க. இது வந்து அஹ், திருப்பூரில் பல்லடம் சாலையில் இருக்கிற டிஆர்ஜி திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இது ஏன் இது வந்து இரண்டாவது வருடமாக நடத்துதுங்க. ஆக்சுவலாக கடந்த வருடம் நம்ம வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் ரொம்ப சிறப்பாக ஒரு நாள் நிகழ்வாக நடத்தியிருந்தோம். அது வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகப்படியான மக்களோட ப அஹ் ஒரு செயல்பாடுகளும் கூட்டமும் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால, ஒத்துழைப்பு ஒரு பெரிதளவு இருந்ததுனால அஹ் நம்ம வந்து ஒரு விதை திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சு. அதனோட தொடர்ச்சியாக தான் இந்த வருடமும் இரண்டு நாள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த விதை திருவிழாவில் பெரும்பாலான விவசாயிகளையும் அஹ் பொதுமக்களையும் ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நம்ம கருதுகிறோம். இதில் விதைகள் சார்ந்து, அஹ் பாரம்பரிய உணவு சார்ந்து, விவசாயிகளை உற்பத்தி செய்கிற பொருட்களை விற்பனை சார்ந்து எல்லாத்தையும் நம்ம பாரம்பரிய விளையாட்டு, உணவு திருவிழா இது எல்லாமே ஒருங்கிணைச்சு இந்த வி- விதை திருவிழா ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. இதை வந்து முக்கியமாக ஒருங்கிணைக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமும் அஹ், இயற்கை உழவர்கள் கூட்டு இயக்கமும் சேர்ந்து தான் இந்த விதை திருவிழாவை ஒருங்கிணைப்பு செய்கிறாங்க. அதனால் நம்ம கொங்கு பகுதியில் இருக்கிற அஹ், எல்லா அஹ், விவசாயிகளையும் அஹ், அஹ், உழவர்களும் அஹ், பொதுமக்களும் கலந்துக்கிட்டு இந்த விழாவை ரொம்ப சிறப்பு செய்யுமாறு ரொம்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து நமக்கானது மட்டும் கிடையாது, நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு விவசாயத்தையும் உணவையும் விதைகளையும் கொண்டு செல்வதற்கான ஒரு முதல் கட்டமான ஒரு அஹ், நிகழ்வு தான். இந்த நிகழ்வு மூலியமாக மக்களோட ஆரோக்கியம், அஹ், மண்வளம் காப்ப பாதுகாக்கிறது, விவசாயிகளோட நலன் மேம்படணும், அவர்களோட பொருளாதாரத்தில் அடுத்த கட்டமாக வரணுங்கிறத மிக முக்கியமாக கருதுகிறோம். அஹ் நம்ம விவசாயிகிட்ட விதைகள் இல்லைங்கிறத ஒரு இப்போ கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக நாம் வந்து முறியடிச்சு அஹ் ஒவ்வொரு விவசாயியும் தனக்கு தான் உற்பத்தி பண்ணுற விதைகளை அஹ் வந்து பாதுகாத்து அந்த விதைகளையே மறு உற்பத்தி செய்யக்கூடிய பாரம்பரிய விதைகளை பாதுகாத்து அடுத்த தலைமுறை கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு அஹ் விவசாயிகளையும் அஹ் வி- அஹ் விவசாயத்தையும் அஹ் பொதுமக்களோட ஆரோக்கியத்தையும் அடுத்த கட்டமாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் நம்ம சிறப்பாக செய்கிறோம். இது வந்து ஒரு சாதாரண திருவிழா இல்லை, நம்மளோட ஆரோக்கியம் சார்ந்து அஹ் பொதுமக்களோட ஒரு நலன் சார்ந்து இருக்கிறதுனால அஹ் பெருவாரியான மக்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.